அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண நெறிப்படி அமைந்த 20,000 பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். ராமனை விட்டு அச்சமும் விலகிவிடும் என்றும் வனத்தவ வாழ்க்கையை தன் நெஞ்ச உறுதியால் அவன் வெற்றிகரமாக நிறைவேற்றி முடிப்பான் என்றும் வாழ்த்திய தயரதன் பாசத்தால் நெஞ்சம் கசிந்து அழுதல். பாடல் எண் 564. பயம் உன்னை நீங்கிடுமே பார்புகழ தவ வாழ்வை உயர் உறுதியாய் முடிப்பாய் உர நெஞ்சம் துவளாதே இயல்பு கெட்டோள் கயமை எண்ணி இதய பூ கவிழாதே வியக்க வைக்கும் உயர்வடைவாய் வென்று என்றோர் தவித்தானே. இதுவே 564வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பயம் உன்னை நீங்கிடுமே பார்புகழ தவ வாழ்வை என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் மேற்கொள்ளப் போகும் தன் மகன் ராமனை வாழ்த்திய தயரதன் அவனிடம் உலகத்தோர் அஞ்சும் வண்ணம் பல்வேறு வகையான அச்சம் தரும் காரணிகள் நிறைந்ததும் பல வகையான இன்னல்கள் நிறைந்ததுமாக காணும் வனத்தவ வாழ்க்கையும் கூட ராமனுக்கு எளிதாக போகும் என்றும் அச்சமும் கூட ராமனை கண்டு அஞ்சி விலகும் வண்ணம் அவன் சிறிதும் பயமற்றவனாய் திகழ்வான் என்றும் அவ்வாறு அச்சமற்றவனாய் திகழும் ராமனை கண்டு அச்சம் யாவுமே விலகி விடுவதால் அவனுக்கு வனத்தவ வாழ்வானது எளிதாகி போகும் என்றும் அதனால் உலகமே புகழும் வண்ணம் அவன் வனத்தவ வாழ்க்கையை உயர் உறுதியாய் முடிப்பாய் உர நெஞ்சம் துவளாதி. மிகவும் சிறப்புடனும் உயர்ந்த குறிக்கோளுடனும் தான் கொண்ட உரம் போன்ற உறுதி கொண்ட நெஞ்சமுடனும் மனம் துவண்டு போகாமல் நிறைவேற்றுவான் என்றும் இயல்பு கெட்டோள் கயமை எண்ணி இதய பூ கவிழாதே தனது மனம் கொண்ட நல்ல இயல்பு என்னும் அடிப்படை பண்புகளின் இயல்பிலே தான் பெற்றிருந்த நற்பண்பு கெட்டுப்போய் ராமனை வனவாசம் செய்ய வைக்கும் சதியினை செய்தவளான கைகேயியானவள் மந்தரையின் தூண்டுதலால் ராமனை வனவாசம் செய்ய வைக்க செய்த கயமை செயல் என்னும் சதி செயலை எண்ணி ராமனாகிய அவனது நெஞ்சம் என்னும் மலரானது துன்பம் அடைந்து அத்துன்பத்தின் காரணமாய் துவண்டு போய் கவிழ்ந்தோ வீழ்ந்தோ விடாமல் வியக்க வைக்கும் உயர்வடைவாய் வென்று என்றோன் தவித்தானே. உலகம் யாவுமே வியந்து போகும் வண்ணமாய் இந்த வனவாசத்தின் மூலமாய், வனவாசத்தினை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதன் மூலமாய் தனது நிலையிலே மிகச் சிறப்பான உயர்வென்னும் உன்னதத்தை அவன் அடைவான் என்று வாழ்த்திய ராமன் தான் தடுத்தும் கூட கேட்காமல் நன்மொழிகள் கூறியும் கூட வனவாசம் செய்ய போகும் முடிவில் இருந்து தன் மனத்தை மாற்றாமல் துன்பம் மிகுந்த வனவாசம் செய்ய போகும் தன் மகனை எண்ணி தான் கொண்ட துன்பம் தாங்காமல் தவித்து போய் நெஞ்சம் குமுறி அழுது விட்டான். இதுவே இந்த 564வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 565வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.